ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் விரால் மீன் Kirubakaran பேசுகிறேன். இந்த காலில் பார்த்தா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஈரோடு 2000 மீன் கிட்ட கேட்டிருந்தாங்க. அதே பார்த்து நான் சொன்ன மாதிரி தான் 5 to 6 inch. அதை லோடு பண்ணுற வீடியோ போடுறேன், இந்த சைஸும் போடுறோம் பாருங்கள். அதேன்னு பார்த்தீங்கன்னா மீன் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். ட்ரெயினில் தான் அனுப்ப முடியும். எல்லோரும் பார்த்தீங்கன்னா 5 to 6 inch அவனுக்கு சொல்லியிருக்கேன். அவனுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல சைஸ் தான். ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 45 to 50 மீன் கிட்ட நிற்கும். வேண்டும் எனக்கு கால் பண்ணுங்கள். அதே பார்த்தீங்கன்னா என்னோடய சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.